ஸோ இன்றைக்கு கொடைக்கானல் வந்து 160X ஹொண்டாவோட தான். பட் நான் வந்து இப்போ ஒரு ஸோ எப்படி போகுது பாருங்க அந்த கரும்பை எடுத்துட்டு. சரியா டைம் வந்து இப்போ 8:40. சைஸ் வந்து இந்த அவ்வளோ thanks size கொஞ்சம் பெரிய இறால் தான். பாருங்க எப்படி சாப்பிட்டு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போயா நான் இப்போ வந்து ஸோ கிட்ட வந்து ஒரு வீடியோ எடுத்து பார்ப்போம். எப்படி பாருங்க எல்லாத்தையும் வந்து
பெருசாக தான் இருக்குன்னா பறந்துடும் மாதிரி இல்லை.
TRS உறவுகளுக்கு வணக்கம். நம்ம உறவுலாம் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறையில் தாங்க இருக்கோம். ஸோ நான் வீட்டில் இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பைக் ப்ளாக்கை கண்டினியூ பண்ண முடியலை. நான் உங்களுக்கு தெரியும், நான் இப்போதைக்கு என்கிட்ட கோப்ரோ இல்லை, எல்லாம் ஃபோனில் தான் வந்து ஷூட் பண்ணிருக்கேன்னு சொல்லி. பட் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் அந்த கோப்ரோ ஆர்டர் பண்ணி எப்படியும் வந்து சேர்ந்துருவோம். அது அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து 1.52K subscriber இருக்குது. எல்லாரும் நம்ம உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அது மாதிரி நம்ம TRS family புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்னு சொல்கிறத விட நான் இப்போ அம்பாறை டவுனுக்கு போகிறேன். இப்போ போகிற பைக்கு பார்த்தீங்கன்னா CB 160 தான். நான் உங்களுக்கு இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ அம்பாறைக்கு போயிட்டு நான் வீடியோ எடுக்க முடியல. பட் நான் ஒரு பின்னேரம், அதாவது வந்து ஒரு 4 மணி மாதிரி வந்து நம்ம பைக் NS 150 கராச்சியில் இருக்குது, அதை போயிட்டு எடுப்பேன். எடுத்துகிட்டு அதை அப்படியே டெலிவரி பண்ணிட்டு நாளைக்கு நைட்டுக்கு தான் கொழும்புக்கு போவேன். கொழும்பு போயிட்டு அங்கேருந்து வீடியோ வரும். பட் இன்னைக்கு ஒரு வீடியோ இருக்க போகிறதுக்கு நான் போடுற இந்த வீடியோ நீங்கள் எப்படி பார்ப்பீங்க. அம்பாறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு தோட்டம், விவசாயமாக தான். நான் வந்து அம்பாறையில் அன்றைக்கி இந்த பாருங்க இது எப்படி ஏற்றிட்டு வராங்க இந்த கரும்பு மூட்டையை. ஓ பைக்கனோட. ஸோ எப்படி போகுது பாருங்க அந்த கரும்பை எடுத்துகிட்டு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை டவுனுக்கு இங்கே இருக்கிறது ஒரு 13 கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்படியே வாங்க பைக்கிலே போயிட்டு அப்படியே அங்கே வச்சு கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே போவோம் வாங்க. பட் இந்த பைக் வந்து நினைக்கிற மாதிரியே இல்லைங்க. என்ன சொன்னால் CB 160X ஹொண்டாவோட தான். பட் நான் வந்து இப்போ ஒரு ஸ்ரீலங்கா, எனக்கு இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, ஸ்ரீலங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நேற்று ஃபுல்லாக ஓடினேன், இன்றைக்கி ஃபுல்லாக ஓடினேன். கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் அடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அம்பாறைக்கு ஒரு தரம் வந்திருக்கேன், அக்கரைப்பத்துக்கு 2-3 தரம் போயிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர், 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 80 கிலோமீட்டர் அசால்ட்டாக ஓடுதுங்க இந்த பைக். செம்ம உண்மையிலேயே. ஏன்னா வேணுமே இருந்தால் உங்களுக்கு ஒரு டொப்பி ஸ்பீட்டை வந்து ஓடி காட்டுறேன். கிட்டத்தட்ட நேற்று 129க்குள்ளே போகுது. ஏன்னா 160 cc ஹொண்டாவோட 129 போகிறது பெரிய விஷயம் உண்மையிலேயே. கிட்டத்தட்ட நேற்று 110 120 கூட ஓடி இருப்பேன். செக் பண்ணி பார்ப்போம். ஏ மன்மதராசா.
ஸோ 108. இந்த ரோட்டில் ஓடலை, அதுதான் கொஞ்சம் மெயின் பிரச்சனை நமக்கு. ஸ்ரீ மன்மத ரசா மன்மத ரசா. 110. ஸோ 117. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட 150 cc NSA கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சு 135 அசால்ட்டாக போயிடுச்சு. இது நான் இப்போ வீட்டில் இருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 35-40 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நிறைய போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாரில் தாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. இப்போ வந்த இடம் இந்த இடம் தான். கிட்டத்தட்ட சின்ன வேலையாக வந்து இங்கே வந்தவர் இந்த இடத்துல இல்லை. பட் ஒரு டிஸ்கவர் பைக் ஒன்று நிற்குது, நம்ம பைக் இங்கே நிற்குது. இப்போ கிட்டத்தட்ட திரும்பி அப்படியே போகிறேன் நான். அவர் அந்த இடத்துல இருக்காருன்னு சொன்னார். அவரை பார்த்துட்டு நம்ம வேலைகள் கொஞ்சம் இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்ப நான் ப்ளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலையெல்லாம் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இந்த இடத்த பாருங்கள், செம்ம தானே இந்த வியூ. ஸோ இந்த வியூவை பாருங்கள், செம்மையாக இருக்குது தானே இந்த வியூ. ஆ ஸோ பச்சை பசையில் இருக்கேன் அப்படியே. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலையெல்லாம் இப்போதைக்கு முடிஞ்சு கிட்டத்தட்ட. நான் இப்போ அக்கரைப்பத்து தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அன்றைக்கி நம்மளோட பைக்கை எடுக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கிட்டத்தட்ட நான் எதுக்காக போகணுன்னு பார்த்தா என்னோட சின்ன பர்சனல் வேலையை ஒன்று அதை காட்ட முடியலைன்னு சொன்னால் ஃபோனில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதை கோபுரம் நான் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருப்பேன். பட் அது கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம NS 150 வந்து டெலிவரி எடுப்போம். இப்போ டெலிவரி என்ன அந்த கரைச்சில் கொடுத்தேன்னா அதை தான் போய் எடுக்கணும் இப்போ. சரிங்க, அப்படி அங்கே போயிட்டு நம்ம பைக் எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். கிட்டத்தட்ட இப்போ லேட் ஆகிடுச்சு. போ.
3 hours later.
நாளைக்கு இதை கேட்குறது தான் ஆர்டர் எடுத்தது. நான் கேட்டு நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணி என்ன கேட்குறேன், அவன் வரது கேட்க மாட்டேன். ஸோ இன்றைக்கும் கிடைக்காத வந்து பைக்.
இந்த ரெண்டு கொஞ்சம் செம்மையாக தெரிஞ்சிருக்கு பாருங்க. எல்லாம் கலக்கி போட்டு வச்சுட்டு எப்படி இருக்கு பாருங்க. மழையே ஒரு மாதிரி போச்சு.
3 hours later.
Time இதில் காட்டுதானே சரியா? டைம் வந்து இப்போ 7:48. இப்போ வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொத்துவில் டு அக்கரைப்பேட்டை ரோட்டில் இருக்கும். அது கொழும்பு ஹையில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்பேன், இங்கே வந்து இறால் பிடிக்கிறத பற்றி. இந்த இப்போ இறால் பிடிச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இப்போ நிறைய இடம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது. எல்லாம் கிட்ட போய் காட்டுறேன் தெளிவாக. நான் பேசுகிறோம் சரியா விளங்குதான்னு தெரியல. செம்ம இருட்டான அந்த நான் லைட்டு பாருங்க, திருவிழா மாதிரி இருந்தா தெரியுது எல்லா பக்கமும். உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பக்கம் எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. இந்த இடம், இந்த பக்கம், இந்த இடம், இது பாருங்க. நான் இப்போ வீசினாரு, இப்போ அந்த இடத்துல வீசினார். அதை எப்படி இழுப்பார். அதில் சின்ன சின்ன மீன்ல இருந்து இறால், பெரிய மீன் எல்லாமே வரும். பட் இந்த பக்கம் ஃபுல்லாக கடல் இருக்குது. உங்களுக்கு விளங்குதான்னு தெரியல சரியா, இருட்டாக இருக்கிறதால. கீழே போயிட்டு பார்ப்போம். இவ்வளோ பாம்பெல்லாம் இருக்குடா இந்த.
பாம்பெல்லாம் வரும் அதோடைய.
ஆ
அனைத்தும் வரும்.
இந்தா
ஏங்க அதுக்கு டைம்.
உங்க மீனை தான் சாப்பிட்டு இருக்கு பாம்பு. வாரம் எப்படி சாப்பிட்டு இழுத்துட்டு போகுதுன்னு. ஐயோ, எவ்வளோ கிலோ போகுது இறால்?
கிலோ 2500.
மணறால்.
மணநாடு பண்ணுற எல்லாம்.
இருக்கு அந்த அதுக்குள்ள இருந்தானே இப்போ பாம்பு ஒன்று வந்துச்சு போய் இந்த கல்லுக்குள்ளே. ஒரு பாட்டில் ஒரு இறால் தான் வருதுண்ணே. ஒன்று ரெண்டு.
எவ்வளோ?
நான் இங்கே தமிழ் தான்.
புரியல.
பெருசாக தான் இருக்குன்னா பறந்துடும் தெரியல. ஐயோ, நான் பேக்கில் போகிறேன்.
போடுங்க.
எவ்வளோ நீங்கள்?
தமிழ் தான்.
கிலோ 2200.
என்ன 200 ரூபாண்ணா? இந்த சைஸ் வந்து இந்த அவ்வளோ தனி சைஸ், கொஞ்சம் பெரிய இறால் தானே. மழை இது மல்லி.
மற்ற
இதில் எவ்வளோ இருக்கும்? அரை கிலோ இருக்குமா? கிலோவா?
கிலோ கூட.
1.5 கிலோ.
முட்டை தானே?
கிட்டத்தட்ட 1.5 கிலோ.
அவ்வளோ எல்லாம் முட்டை தானே?
எல்லாம் அந்த முட்டை தான். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்பாறை டவுனில் தாங்க இருக்கோம். இன்னைக்கு போய் நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளைக்கு அப்புறம் தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போயா நான் இப்போ வந்து கொழும்புக்கு போயிட்டுருக்கேன்னு சொன்னால் நம்மளோட பைக் வந்து இன்னும் கராச்சியில் தான் இருக்குது. அவர் இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எப்படி இன்னைக்கு கிடைக்காது, நாளைக்கு நாளை எனக்கு தான் கிடைக்கும். பட் நான் இன்னைக்கு கொழும்பு போப்பேன், ஏன்னா எனக்கு டைம் இல்லை எப்படியும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னைக்கு போயாக்கு மட்டும். வா, இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா, செம்ம தானே. இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளைக்கு அப்புறம் பார்ப்பீங்க எப்படி இருக்கு பாருங்க. இது தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, செம்ம தானே. ஸோ கிட்ட வந்து ஒரு வீடியோ எடுத்து பார்ப்போம் எவ்வளோ பாருங்க. எல்லாத்தையும் வந்து அப்படியே செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு தெரியும் நம்ம இந்த போயா அன்னைக்கு தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். அதான் இப்போ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நான் அப்படியே வீடியோ உங்களுக்கு காட்டி உண்மையில செம்ம வேறு லெவலாக இருந்துச்சு. இதோட நம்ம வீடியோ முடிக்கிறேன். இப்போ திரும்ப வந்து இனி கண்டினியூ பண்ணுவோம். அடுத்து கொழும்புல நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். பாய் பாய், see you.